Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, உலக மனிதர்களான நமக்கு ஆசீர்வாதத்தின் துவக்கம்னா அது ஆண்டவர் மட்டும்தான். அவர் வழியாக மட்டும்தான் நிரந்தரமான பாவ மன்னிப்பு, ஆரோக்கியம், விடுதலை இவற்றை நாம பெற முடியும். யோவான் பத்து ஒன்பதுல பார்க்கும்போது, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் அப்படின்னு நாம பார்க்கலாம். பிரியமானவர்களே, ரட்சிப்பு என்பதை ஆண்டவரை அறிந்து ஞானஸ்தானம் பெறுவது என்பதை மட்டும் விட அவர் வழியாக உட்பிரவேசிக்கிற அனுபவம் இல்லாம நன்மைகளை எதிர்பார்க்காதீங்க. வசனங்கள், வார்த்தைகள், கட்டளைகளை கை கொண்டு அவருக்குள்ள உட்பிரவேசிக்கிறோமா என்பதுதான் முக்கியம். அப்படி உட்பிரவேசித்தால் மட்டும்தான் ஒன்றாவதாக அவன் ரட்சிக்கப்படுவான், இரண்டாவதாக உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். புறம்பான ரட்சிப்பு மட்டுமல்ல, உள்ளும் மாற்றம் தேவை. புறம்பாக நீங்க ஆண்டவருக்குள்ள பரிசுத்தமா இருப்பது போல காட்டிக்கொண்டால் அது ஆண்டவருக்கு பிரியமானது கிடையாது. உள்ளான இருதயத்தில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக தேவை. அப்போது மட்டும்தான் மேய்ச்சல், அதாவது பசுமையான ஆசீர்வாதத்தை அவன் கண்டடைய முடியும். நீங்க எப்படி இருக்கீங்க? யாராவது புறம் மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? இல்லைங்க, உள்ளும் புறமும் நீங்க மாறணும். வாசலாகிய ஆண்டவருக்குள் உட்பிரவேசிக்கும் போதுதான் பசுமையான மேய்ச்சலை கண்டடைய முடியும். ஆசீர்வாதமாகிய ஆண்டவருக்குள்ள வாங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.